வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் 29. தலைப்பு ஆக்கினை. உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே எண்ணி பழகிக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் மன அலைகள் வினாடிக்கு 14 முதல் 40 வரை அமைகின்றன. ஆற்றல் முழுவதும் நுணுகி மனதை, மன அலையை, சுழலை அமைதிப்படுத்தும் போது பீட்டா அலை என்று சொல்லக்கூடிய உணர்ச்சி நிலையிலிருந்து விடுபட்டு அமைதி நிலைக்கு வந்துவிட முடியும். உதாரணமாக, ஒரு நிறுவனத்தின் நிர்வாகியாக இருக்கும் பொழுது அவரது அதிகாரம் அந்த நிறுவனம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அதே நிறுவனத்தில் பணியாற்றும் ஒரு பகுதி அதிகாரியுடைய அதிகாரம் அந்த பகுதியோடு முடிகிறது. அந்த பகுதியில் பணியாற்றும் ஒரு எழுத்தரின் பொறுப்பு அவர் பார்க்கும் கோப்புகளோடு நின்றுவிடுகிறது. அதுபோலவே நம் மனம் எதை எண்ணி பழகி இருக்கிறதோ அந்த அலை நீளத்திலேயே இருக்கும். தியானத்தின் போது அதை விடுத்து எல்லா நிலைகளிலேயும் கொண்டு வந்து நாம் இணைப்பு கொடுத்து பழகிக்கொள்கிறோம். பீட்டா அலையிலிருந்து ஆல்ஃபா அலை வருகிறோம். அதாவது உறக்கத்தில் என்ன நிலை வருமோ அந்த நிலைக்கு வருகிறோம். ஆனால் உறங்காத விழிப்பு நிலையிலேயே இருக்கிறோம். இதைத்தான் ஆக்கினை நிலை என்று தியான பயிற்சியிலே சொல்கிறோம். உள்ளுணர்ந்து உயிரை கவனிக்கிற பொழுது மனம் ஒரு பொருளாகவோ வடிவமாகவோ குணமாகவோ மாறாது. அப்படி ஒடுங்கி ஒடுங்கி மனம் நுணுகிய நிலையில் இருக்கும். அதுவரையிலும் ஆல்ஃபா அலை நிலையிலேயே இருக்கும். உறக்க நிலையிலும் மனம் வடிவம் எடுப்பதில்லை, குணமாக இருப்பதில்லை. அதனால் ஆல்ஃபா அலை உறக்கத்தில் தானாகவே வந்துவிடும். இத்தகைய அலை நீளத்தை நம்மால் பாதுகாக்க முடியுமானால் நமக்கு எந்த விஷயத்திலும் உணர்ச்சி வயப்பட்ட நிலை வராது. மிகுந்த பற்றுதலினால் ஆழ்ந்த உணர்ச்சி வயப்படும் நிலை ஏற்படாது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.